jallikattu க்கு ஆதரவாக இளைஞர்கள் தொடர்ந்து தன்னெழுச்சியாக தமிழகத்தில் போராடி வருகின்றனர். இந்நிலையில் jallikattu க்காக போராடுபவர்கள் அனைவரும் மனநலம் பாதிக்கப்பட்ட பொறுக்கிகள் என்று பாஜகவின் மூத்த தலைவர் subramaniya swamy தனது ட்விட்டர் பக்கத்தில் தொடர்ந்து பதிவிட்டு வருவது இளைஞர்களை கொதிப்படையச் செய்துள்ளது. இதுபற்றி subramaniya swamy தனது ட்விட்டர் பக்கத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட பொறுக்கிகளே jallikattu க்கு ஆதரவாக போராடி வருகிறார்கள் என்றும், இப்படி போராடுபவர்கள் தங்களது முகவரியை குறிப்பிட்டு ட்விட்டரில் கருத்து தெரிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைதியை குலைக்கும் வகையில் போராடுபவர்கள் அனைவரும் தங்களது அடையாளங்களை மறைத்து கொண்டு போலீஸ் நடவடிக்கைக்கு பயந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றும் கூறியுள்ளார். மேலும் போலீஸ் உங்களை பிடிக்க வரும் முன்னர் ஓடுங்கள் பொறுக்கிகளே என்றும் பதிவிட்டுள்ளார். ஜல்லிக்கட்டு போராட்டம் வலுவடைந்து வரும் நிலையில் பாஜகவின் மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமியின் இதுபோன்ற தேவையற்ற ட்விட்டர் பதிவுகள் உணர்வாளர்களை கோபப்பட வைத்துள்ளது. இதைத் தொடர்ந்து தனது கருத்துக்களுக்கு subramaniya swamy மன்னிப்பு கேட்க வேண்டும் என சமூக வலைதளங்களில் இளைஞர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.